கூப்பிட போறவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா, கேலிக்கட்ல பிறந்து அமெரிக்கால படிச்சு மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில டாப் ஹீரோஸ்க்கு ஜோடியாகி இப்போ உயிர் தமிழுக்கு படத்துல தமிழ் அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கக்கூடிய நடிகை சாந்தினி ஸ்ரீதரன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
ஹாய், எல்லாருக்கும் என்னோட வணக்கம். தமிழ் தெரியும், அதனால் ஏதாவது தப்பாக சொன்னால் like please forgive me. First of all, I'm very excited to be here. இந்த டீம் கூட ஒர்க் பண்ணதே என்னோட என்ன சொல்கிறது மெமரபிளான எக்ஸ்பீரியன்ஸ். ஃபர்ஸ்ட்லேருந்து இப்போ இந்த லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் it's been very memorable, especially to work with Aamir sir and Aadham Bava sir. And இந்த டீம் ஃபுல்லாகவே செட்டில் ஆனாலும் ரொம்ப ஜாலியாக இருந்தேன். இப்போ இங்கே ப்ரொமோஷன்ஸுக்கு இவரை பார்க்கும்போதும் லைக் ரொம்ப வெல்கமிங்காக இங்கே வரும்போது ஒரு ஃபேமிலி மாதிரி தான் ஃபீல் பண்ணுது. So I'm very excited to be here and movie இன்றைக்கி பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருக்கு, அப்போ உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். So thank you so much.